வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பன்றிகளுக்கு வந்து உணவு தொட்டி ரெடி பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வெண்பன்றி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றின வீடியோக்கள்லாம் பகிர்ந்து வரோம். தேவையானவங்க சேனலுக்குள்ளார போய் பாருங்கள். Welcome to KRA Farm. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பன்னிங்களுக்கு வந்து உணவு தொட்டி ரெடி பண்ணியிருக்கிறோம். அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ரூமில் வந்து 10 பன்னி விடுற அளவுக்கு வந்து நம்ம ரூமை வந்து அமைச்சிருக்கிறோம். அதில் வந்து 10 பன்னிங்களும் லைனாக நின்று குடிக்கிற மாதிரி ஒரு பன்னிக்கு ஒரு அடி வீதத்தில் 10 அடி நீளமும், ப்ளஸ் வந்து உள்கூடு வந்து ஆழம் வந்து ஒரு அடி ஆழமும், ப்ளஸ் வந்து அகலம் வந்து 1.25 அடி அகலமும் இந்த அளவில் வந்து நம்ம உணவு தொட்டி ரெடி பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 10 அடி நீளம், ஒரு அடி ஆழம், 1.25 அடி அகலம். இந்த அகலத்தில் வந்து நம்ம உணவு தொட்டி அமைச்சோம்னா தான் நல்லா பன்றிகள் வந்து தாராளமாக நின்று தீவனம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னா, நம்ம வந்து கறிக்காக ஃபேட்டனிங் பண்ணுற பன்னிகளுக்காக இந்த மாதிரி அமைப்பு செட் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வந்து ப்ரீடிங் மாதிரி பண்ணுற பன்னிகளுக்கு வந்து தனியாக ஒரு ஒரு பன்னிகளுக்கு தனித்தனியாக உணவு தொட்டி ரெடி பண்ணியிருக்கணும். அது 1க்கு 2 அளவில் வந்து அளவில் ப்ரீடிங் பண்ணுற இனப்பெருக்கம் பண்ணுற பன்னிகளுக்கு உணவு தொட்டி ரெடி பண்ணியிருக்கணும். ஏன்னா அப்படின்னா தான் நம்ம குட்டிங்களோடு இருக்கும்போது அது வந்து குட்டிங்களும் போய் சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இது நம்ம தனியாக கறிக்காக வளர்க்குற பன்னிகளுக்கு இந்த மாதிரி மொத்தமாக ஒரு ரூமில் 10 பன்னி வைக்கிறோமா வளர்க்குறோம்னா அதுக்கேற்ற மாதிரி அளவில் நம்ம இதேமாதிரி உணவு தொட்டி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உணவு தொட்டி ரெடி பண்ணி அதில் சாப்பாடு ஊற்றுனீங்கன்னா சாப்பாடு வந்து வேஸ்ட் ஆகாது. ப்ளஸ் வந்து எல்லாமே நல்லா நீங்கள் கலந்து எல்லா பன்னிங்களும் நல்லா சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.